ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீண்டும் ஒரு பிரம்மாண்ட அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஹெல்த்து டிப்ஸு சொல்லலான்ட்டு இருக்கிறேங்க. என்னுடைய அறுவடை வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த காயால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு என்னுடைய வீடியோவில் கொஞ்சம் ஷேர் பண்ணலான்ட்டு இன்னிலேருந்து நான் முடிவு பண்ணியிருக்கேங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னுடைய வீடியோக்குன்னு நான் வந்து சின்ன முயற்சிங்க இது. இது உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு கமெண்ட் கொடுங்க. வாங்க பொடலங்காய் அறுவடை பண்ணலாம். பொடலங்காய் பற்றி தாங்க ஃபஸ்ட்டு டிப்ஸு சொல்ல போகிறேன். இது நம்ம உடம்புக்கு எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான சத்து கொடுக்குது அப்படின்றத பற்றி தாங்க நான் டிப்ஸு சொல்கிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட் கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள் இந்த பொடலங்காய். இது வெ விதைங்களே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ரகம் நம்ம கலந்து நட்டதுனால ஒன்று நீட்டாக இருக்குது, ஒன்று ரொம்ப குட்டி, ஒன்று மீடியம் குட்டி, அந்த மாதிரி இருக்குதுங்க. பீக்கங்காய் ஒன்று இருக்குதுங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து அந்த ஹெல்த்து டிப்ஸு நான் பொடலங்காயை பற்றி நான் சொல்ல போகிறேங்க. முதல்ல வந்துங்க பொடலங்காயில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குதுங்க. பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால பிபி நம்மளுக்கு வந்து அப்படியே மெயின்டைன் ஆகுங்க, ஏறாது இறங்காது, அப்படியே மெயின்டைன் ஆகுங்க. இதயத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க பொ பொடலங்காய். கிட்னியில் நம்மளுக்கு ஸ்டோன் இருந்தாலுமே அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த பொடலங்காய் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அப்புறம் வந்து நரம்புங்களுக்குடைய அந்த தசைங்களுக்கு வந்து ஒரு பசை மாதிரி ஒரு இது இருக்குங்க, அதுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த பொடலங்காயை பற்றி ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு டிப்ஸு சொல்லியிருக்கிறேங்க. ஒவ்வொரு காய் அறுவடை பண்ணும் போதும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு உங்களுக்கு வந்து ஹெல்த்து வாரியாக நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுனால இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேங்க. நம்ம ஒவ்வொரு காயும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நாம் வந்து எப்படி அதை நாம் பயன்படுத்துறது, எப்படி அதை சாப்பிட்றதுன்றதையும் நம்ம தெரிஞ்சு நம்ம சாப்பிட்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து எந்த விஷயத்தையும் தெரியாத பயன்படுத்துறதை விட தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசுக்கும் ஒரு திருப்தி கிடைக்குங்க. பரவாயில்ல, நம்ம இன்றைக்கி இவ்வளோ ஹெல்த்தான காய்களை நம்ம சாப்பிட்ருக்கோம் அப்படின்றதே நம்ம மனசுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. அதால் நம்ம அன்றைக்கி டே நல்லா அழகாக, அதாவது நம்மளுடைய மனசு நம்ம ஹெல்த்தாக இருந்தாவே நம்ம அன்றைக்கி டே நல்லாவே கடந்துடலாங்க. ஒரு சந்தோஷமாக கடக்க முடியுங்க. மனசு மட்டும் கொஞ்சம் கவலை இல்லாத வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க இந்த பொடலங்காய். அடுத்தது வந்து பாவக்காயோட பார்க்கலாங்க. பாவக்காயை பற்றி உங்களுக்கு வந்து ஒரு நாலு டிப்ஸு சொல்கிறேங்க.
இது அதிகம் பயன்படுத்துகிறது யார் அப்படின்னா சுகர் இருக்கிறவங்க தாங்க இது அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இதில் சுகர் க குறைக்கிற கண்டென்ட்டு இந்த பாவக்காயில் ரொம்பவே அதிகங்க. அதனால தான் நம்ம பாவக்காய் அதிகமாக வந்து யாருக்கெல்லாம் பயன்படுதுன்னு சொல்கிறோமோ சுகர்காரங்களுக்கு தான் அதிகம் நம்ம எடுத்துங்க எடுத்துங்கன்னு சொல்கிறதா இருக்குதுங்க. பாவக்காய் ஜூஸ் குடிங்க, பாவக்காய் சாப்பிடுங்க, அந்த மாதிரி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. அதுலேயுமே இந்த வெள்ளை பாவக்காய்னா கொஞ்சம் பவர் ஜாஸ்தின்ற மாதிரி இதுக்கு ஒன்று கூடுதல் ஒரு சத்துன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த வெள்ளை பாவக்காவுடைய இம்யூனிட்டி சிஸ்டம் ரொம்ப அதிகங்க அந்த வெள்ளைப்பாவலில். அதுக்கப்புறங்க லிவர் நல்லா க்ளீன் பண்ணுதுங்க பாவக்காயில். அதுவும் ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. லிவருக்கு ரொம்ப நல்ல உகந்த காய் பாவக்காய்ங்க. வாங்க அடுத்து ஒரு தக்காளி ப பழம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். தக்காளி பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது. தக்காளி பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா ஓரளவுக்கு எல்லாருக்குமே தக்காளியினுடைய பெனிஃபிட்ஸு, அதனுடைய சத்து, அதில் சி வைட்டமின் அதிகமாக இருக்குது, அது மாதிரி எல்லாமே நிறைய விஷயம் எல்லாருக்கும் தெரியுன்றதுனால நான் அதை பற்றி பெருசாக சொல்லலைங்க. வாங்க அடுத்தது வந்து நம்ம கொத்தவரங்காய் அறுவடையை பார்க்கலாம். இது வந்து ச மழைக்கு மழைக்கு காற்றுக்கு எல்லாம் சாஞ்சிருச்சுங்க. அதனால் ஒரு குச்சி வச்சு நல்லா வலுவாக கட்டி வச்சுட்டேங்க. காய் பாருங்கள் எவ்வளோ செருக்காக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து அறுவடை வந்து உண்மையிலே மெகா அறுவடை தாங்க, பிரம்மாண்ட அறுவடைன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே அதிகங்க அறுவடை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து என் வீடியோவை நல்லா ஃபுல்லாக பார்த்து அந்த அறுவடையை நீங்கள் என்ஜாய் பண்ணணும், அதை ரசிக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுதல், வேண்டுகோள்னு கூட சொல்லிக்கலாங்க. ஏன்னா நான் நீங்கள் பார்க்கணுன்றதுக்கு தாங்க இவ்வளோ ஆர்வமாகவும் போடுறேன். அதில் என் சப்ஸ்கிரைப் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கணுன்றதுனால இப்போ அதுலேயுமே நான் வந்து ஹெல்த்து இப்போ டிப்ஸு சொல்லலான்ட்டு ஒரு கான்செப்ட் எடுத்து அதை நான் வந்து இதில் வந்து வீடியோவில் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரலான்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஒரு காய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதனுடைய ஹெல்த்தையும் நம்ம பார்த்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் ஜாஸ்தி கிடைக்குங்க. வாங்க அடுத்தது வந்து கொத்தவரங்காய் ஹெல்த்து டிப்ஸு நான் சொல்கிறேங்க உங்களுக்கு. கொத்தவரங்காயிலங்க வந்து ஃபைபர் சத்து அதிகமாக இருக்குதுங்க, நார் சத்துன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதாவது ஜீரணம் நம்ம சாப்பிட்டோம்னா இப்போ ஜீரணம் நல்லா ஆகிறதுக்கு அது நல்லா ஹெல்ப் பண்ணுதுங்க. அதனால் வந்து கொத்தவரங்காயில் வந்து அதான் சுகர்காரங்களுக்கு தான் அதிக ஃபைபர் சத்து வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபைபர் சத்து எதெல்லாம் அதிகமாக கிடைக்குதோ அந்த காயெல்லாம் உண்மையிலே நல்லா நம்ம மா மொட்டை மாடியில் விளைஞ்சி சாப்பிட்றது அது இன்னுமே பெனிஃபிட்டுங்க. ஏன்னா மருந்து இல்லாத காய்கறி சாப்பிட்றது இன்னுமே அது சத்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்குங்க. அதனால் வந்து கொத்தவரங்காயில் அதிகம் ஃபைபர் சத்து நிறைஞ்சி க இருக்குதுங்க. நீங்கள் கொத்தவரங்காயை கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. அதில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ இருக்குதுங்க. அதனால் கண்ணுக்கும் நல்லா பவருங்க. அது விட்டமின் ஏ வந்து கேரட்டில் தான் இருக்குதுன்னு நான் சில பேர் நினைப்பாங்க. அதனால் விட்டமின் ஏன்றது வந்து கொத்தவரங்காயிலையும் இருக்குதுங்க.
கால்சியம் சத்தும் அதில் இருக்குதுங்க. கால்சியம் சத்து பாருங்கள், கொத்தவரங்காயும் இருக்குதுன்றது உண்மையிலே அது பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா அந்த அந்த எலும்புகளுக்கெல்லாம் நம்மளுக்கு வலு கொடுக்கறதுக்கு கால்சியம் கண்டிப்பாக ரொம்ப உதவணுங்க, உதவுது இந்த கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் பற்றி இன்றைக்கி ஒரு நாலு டிப்ஸ் சொல்லியிருக்கிறேங்க. அது எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட்டில் கொடுங்க. யார் யாருக்கு எந்த காயினுடைய டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் கொடுங்க. ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, காய்கறி அறுவடை மட்டுமே பார்க்குற கண்களுக்கு காதுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தான விஷயம் போய் சேரட்டும் அப்படின்றதுனால நான் வந்து கண் வந்து காய் பறிக்கிறத பார்க்கட்டும், காது வந்து ஹெல்த்து டிப்ஸு கேட்கட்டும் அப்படின்ற கான்செப்ட்டு இந்த வீடியோவில் நான் வந்து இப்போ வைக்கலாம். நம்மளுடைய வீடியோ மற்றவங்க மாடி தோட்டத்தினுடைய வீடியோவோட ஒரு படி நம்மளது கொஞ்சம் வித்தியாசப்படணுன்றதுனால அது உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லை இந்த கான்செப்ட் ஓகேவா, இல்லை உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அதை தொடர்ந்து எடுத்துகிட்டு போகலாமா இல்லை நிறுத்திடலாமான்னு நானே முடிவு பண்ணிக்குவேங்க. ஏன்னா நீங்கள் பார்க்கணும், நீங்கள் கேட்கணுன்றதுனால தான் நான் உங்களுக்கு இந்த என்னது ஒரு அதை ச கேதர் பண்ணி உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்படின்னும் போது உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா அந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேங்க. பிடிச்சது அப்படின்னீங்கன்னா நான் கண்டிப்பாக அந்த விஷயத்தை தொடர்ந்து செய்யலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணுங்க. அதனால தான் இந்த முயற்சிங்க. ஏன்னா வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் நல்லா ஹெல்த்தாக இருக்கணும், சத்தாக சாப்பிட்ணும் அப்படின்றதுக்கு வேண்டி தான் அந்த காய்களை பற்றி கொஞ்சம் கெதர் பண்ணி உங்களுக்கு நான் விஷயத்தை சொல்கிறேங்க. ஏன்னா கொத்தவரங்காயில் வந்து நம்ம வந்து உண்மையிலே எப்படி சொல்கிறதுன்னா ஃபைபர் கண்டென்ட் அதிகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்க வேண்டிய காய் வந்து கொத்தவரங்காய், க புடலங்காய், பீக்கங்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் பாவக்காய், இதெல்லாம் மெயினாக நம்ம வச்சு வளர்த்திடணுங்க. வெண்டைக்காய் இது மாதிரிலாம் மெயின் கண்டென்ட்டாக இது மட்டும், சொரக்காய், இந்த பூசணிக்காய், இந்த மாதிரி இது மட்டுமே மெயினாக வச்சு வளர்த்தணுங்க. இது மட்டும் வளர்த்துனா கூட ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நம்ம ஆரோக்கியமாக வாழலாம் வாழலாங்க. அதாவது பிபி சுகர் எதுவும் இல்லாத நான் சொல்கிறேங்க. இதை மட்டும் நம்ம காய்களை கொஞ்சம் நிறைய கலந்துட்டு வந்தோம்னாவே நம்ம உடம்பு கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்குங்க. பாருங்கள், கொத்தவரங்காய் வந்து இன்றைக்கி நிறைய காய்ங்க. அதனால் வந்து உங்களுக்கு நிறைய நேரம் கொத்தவரங்காயே பறிக்கிற மாதிரி தெரியுங்க. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸு உங்களுக்கு நடுவில் சொல்லலாம் சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வீடியோ வந்து போர் அடிக்காது இருக்கணுன்றதுக்கு வேண்டி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கலான்றதுக்கு வேண்டி தான் இந்த கான்செப்ட்டு நான் எடுத்துருக்கிறேங்க.
அப்புறம் கமெண்ட்டு போன வீடியோவுக்கு கமெண்ட்டு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என் வீடியோவுக்கு நல்லா நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறீங்க. சப்போர்ட் கொடுக்குற அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில் விதை கிடைக்குங்களான்னு சொல்லிட்டுங்க. நான் விதை வந்து இப்போ நிறைய கமெண்ட் எனக்கு விதை கிடைக்குமா விதை கிடைக்குமான்றது நிறைய கமெண்ட் இப்போ வருதுங்க. இப்போ கமெண்ட் அதை பார்க்க பார்க்க எனக்கு வந்து ஒரு விஷயம் என்ன தோணுதுன்னா, விதையை நாம் வந்து சேகரித்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணமும் எனக்கு வந்திருக்குதுங்க. அதனால் இதுக்கு மேலே நான் வந்து விளையிறதில் வந்து உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து விதையை எடுத்து வச்சு உங்களுக்கு அடுத்த ஆடிப்பட்டத்துக்குள்ளே நான் கொடுக்க ட்ரை பண்ணேங்க பண்ணுறேங்க. ஏன்னா இப்போக்கி தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதனால் இதுக்கு மேலே நான் விதையை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சேகரித்து நான் வந்து உங்களுக்கு வந்து அதை கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. இப்போக்கி என்கிட்ட விதையை சேகரித்து நான் எதுவும் வைக்கலைங்க. ஏன்னா இப்போ எல்லாமே பேக்கில் போட்டுட்டேங்க. எதுவும் இப்போ மிச்சத்தில் லாங் பீன்ஸ் ஒன்று தாங்க மிச்சத்தில் இருக்குது. மற்றதெல்லாம் எதுவும் அதிகமாக நான் விதையை எடுத்து வைக்கலைங்க. லாங் பீன்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் விதை அதிகமாக விட்டு எடுத்தேங்க. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போக்கி அளவாக ரெண்டு காய் மூணு காய் அவ்வளோதாங்க எடுக்கிறேன். ஏன்னா நம்ம பேக்கில் வளர்த்துறதுனால நம்ம விதைக்குன்னு காய் விடும் போது உங்களுக்கு வந்து வ மற்ற காய்ங்க வளர்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுதுங்க. அதனால தான் நான் அதிகமாக வந்து விதைக்கு விட்றதே இல்லைங்க. நானே வந்து நில சில நேரம் பார்த்திங்கன்னா கடையில் தாங்க விதையை வாங்கிட்டு வந்து நடுறேன். ஏன்னா என்றைக்குமே விதை வந்து என்னுடைய செடியிலேருந்து பிடிச்சி நான் நடுறதுக்குள்ளே எனக்கு அடுத்த பேக் காலி ஆகிடுதுங்க. அப்படி அப்போ என்ன பண்ணுறேன் நான், சரி வேறு வழி இல்லை, நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நட்டுடலாம் அப்படின்ட்டு கடையில் தாங்க நானும் வாங்கிட்டு வந்து நடுறேன். அதனால் என்றைக்குமே விதை வேணும்னா என்றைக்குமே கிடையாதுங்க. அதுதாங்க உண்மை. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நான் அதை கொஞ்சம் முயற்சி பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க சகோதரி. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு என்னுடைய விதை நீங்கள் போடுற மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து என் வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. வாங்க அடுத்தது வந்து கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாம். இன்றைக்கி கத்திரிக்காயும் நிறைய போன வீடியோவில் நிறைய ரெண்டு கிலோ அளவுக்கு அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. இந்த முறையும் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இன்றைக்குமே ஒரு ரெண்டு கிலோ அளவில் வர அளவுக்கு இன்றைக்குமே கத்திரிக்காய் நிறைய இருக்குதுங்க. கத்திரிக்காவுடைய பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு என்ன அப்படின்றது சொல்கிறேங்க. அதனுடைய டிப்ஸும் இப்போ உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கத்திரிக்காய் இல்லைங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கெ இருக்குதுங்க. அது அது கத்திரிக்காய் ரகன்றதுனாவே எந்த ரகத்தை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரக வெரைட்டி இருக்கிறதுனால ஓ இது இதுக்காதோ அது அதுக்கு இருக்காதோலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. கத்திரிக்காய் ரகனாவே கண்டிப்பாக அதனுடைய பெனிஃபிட்ஸ் அதில் இருக்குங்க.
பாருங்கள், பழத்தில் வந்து விட்டமின் சி நம்ம இருக்கிறது அது தெரியுங்க. ஆனால் கத்திரிக்காயிலுமே விட்டமின் சி இருக்குதுங்க. காயம் ஆனாலும் சரி, நம்ம மேல் காயம் சீக்கிரம் ஆறத்துக்கும் சரி, இதுக்கு மேலுக்குன்றதுனால இது க கத்திரிக்காய் அதுக்கு ரொம்பவே உதவுதுங்க. அதனால கத்திரிக்காயில் வந்து சி வைட்டமின் அதிகமாக இருக்குதுன்றதையும் நம்மள இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பல்லுக்கும் எலும்புங்களுக்கும் நல்ல வலு கொடுக்குதுங்க கத்திரிக்காய். இதுலேயும் வந்து கால்சியம் சத்து இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் மூளைக்குமே நல்லா ஹெல்த்தாக பார்த்துக்குதுங்க. மூளையுமே நல்லா ஒரு ஹெல்த்தாக பார்த்துக்கிற விஷயத்தில் இந்த கத்திரிக்காய் பெஸ்ட்டுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா மூளை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமான பார்ட்டுங்க. மூளை சொல்கிறது தாங்க கை கால் கேட்குது. அதனால் மூளைக்கு வேண்டியாவது நம்ம இந்த கத்திரிக்காவை வாரத்துக்கு ஒரு மூணு நாளாவது எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து ஒவ்வொரு காயுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் மூணு நாளைக்கு மூணு வேளைக்கு எடுத்துக்கினா கூட உங்களுக்கு போதுங்க. இப்போ புடலங்காய் ஒரு வேளைக்கு, கத்திரிக்காய் ஒரு வேளைக்குன்னு, பாவக்காய் அந்த மாதிரி கொத்தவரங்காய் இந்த மாதிரி சாப்பிடும்போது லஞ்சு லஞ்சில் நீங்கள் ஒவ்வொரு காயை டெய்லி ஆட் பண்ணின்னு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அழகாக சரியாக போயிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தாக சாப்பிட்ணும், ஹெல்த்தாக இருக்கணுன்றதுனால தான் என்னுடைய வீடியோவில் இதை கொடுக்கலான்னு நான் முயற்சி பண்ணுறேங்க. பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் வந்து விளையிற கத்திரிக்காய் உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. இதுக்கு வந்து ஒரே ஒரு மூலதனம் என்னென்னா எருவு மட்டும்தான் மூலதனங்க. அதுக்கப்புறம் மோர் கரைச்சலும் கொடுப்பேங்க. அந்த பூவை அதிகமாக நம்ம குப்புன்னு எடுக்கும்போது மோர் கரைசல் கொடுக்கும்போது நீங்கள் தெளித்தாலும் சரி, வேருக்கு ஊற்றுனாலுமே சரி, அது நல்லாவே காய் ப பலன் கொடுக்குதுங்க. அப்போ நம்ம லிக்யூடு தண்ணியும் நம்ம ஊற்றுறதுலையும் காய் நல்லா ஊறுது, பெருக்குது, நிறைய பிஞ்சு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். இன்றைய அறுவடை ரெண்டு கிலோ புடலங்காய், கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ வருங்க. ஒரு தக்காளி இருக்குது. கொத்தவரங்காயும் ஒன்றரை கிலோ தாராளமாக வருங்க. பாவக்காயும் அரை கிலோ வருங்க. இதுதான் இன்றைய மெ பிரம்மாண்ட அறுவடை. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.